அண்மை செய்தி, எல்லைப் பகுதியில் இயல்பு நிலை திரும்பியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். வணக்கம் ராஜேஷ். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகாக பாகிஸ்தான் போர் ஒப்பந்தத்தை மீறி தொடர் தாக்குதல் நடத்தி வந்த நிலையில் நேற்று முதல் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இந்நிலையில் எல்லைப் பகுதியில் இயல்பு நிலை திரும்பியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். பஞ் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தான், குஜராத் ஆகிய பகுதிகளில் ஒரு பதட்டமான சூழல் நேற்று இரவு நிலவியது. இதையடுத்து சரியாக பத்து முப்பது மணி அளவில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது எதிரொலியாக தற்பொழுது அந்த மாநிலங்களில் இயல்பு நிலை என்பது திரும்பியிருக்கிறது. ஏற்கனவே இந்த இந்தியா பாகிஸ்தான் இடையே தாக்குதல் நிறுத்த முடிவெடுக்கப்பட்டதால் எல்லையில் அமைதி திரும்பும் என ஏற்கனவே நேற்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலை நேற்றிரவு ஒன்பது மணி அளவில் ஜம்மு காஷ்மீரின் அக்னூர், கத்வா, சம்பா, சுந்தர்பானி, ஆர்எஸ்புரா, உதம்பூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அத்துமீறி பாகிஸ்தான் ட்ரோன்கள் மூலமாக இந்திய எல்லைக்குள்ளாக அந்த தாக்குதல் நடத்த முயன்றனர். அதனை இந்திய இராணுவத்தினர் சுட்டு வீழ்த்தினர். ஸ்ரீநகரில் மீண்டும் பலத்த சத்தம் கேட்டதாக முதலமைச்சர் உமர் அப்துல்லா தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக தெரிவித்திருந்தார். இதனால் ஜம்மு காஷ்மீரிலும் பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் மாநிலங்களிலும் பாகிஸ்தான் எல்லையோரம் உள்ள இடங்களில் மின்சாரம் முழுமையாக நிறுத்தப்பட்டு கண்காணிப்பு பணி என்பது தீவிரப்படுத்தப்பட்டது. இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளும் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டது. குஜராத்தின் கட்ச், பஞ்சாபின் பதன்கோட், ராஜஸ்தானின் இருக்கக்கூடிய பொக்ரான் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் தாக்குதலை நிறு நிறுத்துவதை மீறி ஏவப்பட்ட பாகிஸ்தானுடைய அந்த ட்ரோன்களை எல்லாம் இந்திய படைகள் வான் நடு வானிலேயே இடைமறித்து தாக்கி அழித்தன. இந்த நிலையில் ஜம்மு காஷ்மீரின் நாக்ரோடாவில் உள்ள ராணுவ முகாம் அருகே மர்ம நபர் ஒருவர் நடத்திய தாக்குதலில் ராணுவ வீரர் ஒருவர் காயமடைந்தார். ஏழு பேர் ராணுவ வீரர் ஒருவர் காயமடைந்து ஏழு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். முகாம் அருகே அவர் தாக்கிவிட்டு தப்பி ஓடிவிட்டதாக ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இதனிடையே நாட்டின் முக்கிய விமான நிலையங்களில் ஒன்றான மகாராஷ்டிரா மாநிலம் பூனே விமான நிலையத்திலும் நேற்று இரவு முழுமையாக மின்சாரம் நிறுத்தப்பட்டு கண்காணிப்பு என்பது தீவிரப்படுத்தப்பட்டது. இதனையடுத்து பிரதமர் மோடி தலைமையில் ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்பட்டது. முப்படை தளபதிகளும் ஆலோசனை மேற்கொண்டார்கள். அந்த ஆலோசனையின் முடிவில் சரியாக நேற்று இரவு பத்து முப்பது மணிக்கு இரண்டாவது முறையாக பேச்சுவார்த்தை நடைபெற்றதை தொடர்ந்து தாக்குதல் சம்பவங்கள் நடைபெறவில்லை என பாதுகாப்பு படை தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இரவு பத்து முப்பது மணி அளவில் பாகிஸ்தான் மற்றும் இந்திய இராணுவத்தினுடைய உயர் அதிகாரிகள் மட்டத்தில் சண்டை நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரா பாகிஸ்தான் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்தார். நள்ளிரவில் செய்தியாளர்களை அவர் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டது. அப்போது அவர் பேசிய போது புரிந்துணர்வை மீறி பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி ட்ரோன்களை ஏவியதாகவும் அதற்கு தகுந்த பதிலடியை இந்திய படைகள் அளித்ததாக குறிப்பிட்டார். மேலும் ராணுவ அதிகாரிகள், அதாவது பாகிஸ்தானினுடைய ராணுவ அதிகாரிகள் இந்த சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்ததாகவும் இனிமேல் இந்த மாதிரியான ஒப்பந்த மீறுதல்கள் நடைபெறாது என்று அவர்கள் தெரிவித்ததை அடுத்து தற்பொழுது அந்த போர் நிறுத்தம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. பஞ்சாப், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாவட்டங்களில் இயல்பு நிலை என்பது திரும்பியிருக்கிறது.
தகவலுக்கு நன்றி.